அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் தொடர்ந்து மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம மார்க்கெட் அப்டேட்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல நம்ம எந்த ஸ்டாக்கையும் வாங்கவோ விற்கவோ ரெக்கமெண்டேஷன் பண்றது இல்ல. நீங்க எப்பவும் முதலீடு பண்றதுக்கு முன்னாடி உங்களோட செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டு முதலீடு பண்ணுங்க. இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மார்க்கெட் வந்து அடிச்சு பட்டையை கிளப்பி 25 தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பாசிட்டிவ்க்கு வந்து என்ன காரணம்? ட்ரம்ப் வந்து இறங்கி வராரா இல்ல ஏறி போறாரா? அந்த வேர்ல்டு நியூஸ் தான் காரணமா, இல்ல நமக்கு வந்து எஃப்ஐஐஸ் வந்து சேல் பண்றதை நிப்பாட்டிட்டு வாங்குறாங்களா? நிறைய ரீசன்ஸ் இருக்கும், இதெல்லாம் பேசலாம். வேகர்வா சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ மார்க்கெட் பாத்தீங்கன்னா இப்போ இந்த இதுலயும் இந்தியாவுக்கு இவ்வளவு வரி போட்டு இந்த இஷ்யூஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கும் பொழுதும் மார்க்கெட் வந்து பிளஸ்ல வந்து அடிச்சு தூள் கிளப்பி போயிடுச்சு. இந்த லாஸ்ட் வீக் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஒரு 25,000 தாண்டி போயிட்டு தான் இருக்கு.
ஆ
ஆனா வந்து இப்போ ட்ரம்ப் பாத்தீங்கன்னா நாங்க மறுபடியும் வந்து 100% வந்து இந்தியா மேல வரி போடுவோம் அப்படி இப்படின்னு அவரு உதார் விட்டுட்டு தான் இருக்காரு. ஸோ இந்த இது பாத்தீங்கன்னா இன்னும் அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்குதா, இது ஸ்டாப் ஆகுமா, நம்ம மார்க்கெட்டோட பாசிட்டிவ்க்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லுங்க.
ம் மேடம், இன்ஃபேக்ட் நம்ம வந்து யூஎஸ் பற்றி பல வாட்டி பேசணும், ரைட்டா? நான் லாஸ்ட் டைம் கூட நான் வந்து இதான் சொல்லிட்டு இருந்தேன். That is ஃபைனலாக வந்து இந்தியா வந்து என்ன முதல்ல என்ன ட்ரம்ப் நினச்சாருன்னா இந்தியா வந்து சரண்டர் ஆகிடும். ஓகே, இந்தியன் கவர்மெண்ட் அப்படியே சரண்டர் ஆகிட்டு நாங்கள் வந்து டேரிஃப் ஹியரிங் போட்டால் ஐயோ எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் வந்து ரஷ்யன் ஆயில் வாங்க மாட்டோம், இனிமேல் நீங்கள் சொல்கிற மாதிரியே நாங்கள் பண்ணுவோம், அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு அவர் நினச்சாரு. ஓகே, ஆனால் ஃபைனலாக என்ன ஆயிடுச்சுன்னா நம்மளோட கவர்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்று நம்மளோட பிரதமர் வந்து அவர் கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம் தமிழில். ஓகே, ஸோ சுத்தமாக கண்டுக்கல, அவர் பாட்டுக்கு சத்தம் போட்டுட்டு இருந்தார். இவர் கம்முன்னு இன்ஃபேக்ட் ரஷ்யா கிட்ட இன்னும் டீல் போட்டார், சைனா கூட டீல் போட்டார். ஸோ இது பண்ண உடனே அவருக்கு வந்து இதான் நான் சொல்லிட்டு இருந்தேன் திரும்பி திரும்பி. ஸோ சரண்டர் ஆகலையா அவருக்கு தெரியுது இப்போ இந்தியா வந்து நீங்கள் டோட்டலாக பாய்காட் பண்ண முடியாது. Okay, largest democracy in the world India வந்து highest population in the world இன்னைக்கு.
ம்
ஓகே, நீங்கள் இவ்வளோ பிஸ்னஸ் ஆல்ரெடி நீங்கள் இந்தியாவில் வந்து பண்ணுறீங்க. ஸோ எந்த நாடுனாலும் இந்தியா வந்து இன்னைக்கு இங்கே பண்ண முடியாது. ஆமாம், ஏதாவது ஒரு வீக் பிரைம் மினிஸ்டராக இருந்தால் மேபி சரண்டர் ஆகிருக்கலாம் எத்தனை நேரம். ஆனால் லக்கீலி நம்ம வந்து சரண்டர் ஆகலை. ஸோ அதனால் அவருக்கு வந்து இது புரிஞ்சிச்சு. ஸோ புரிஞ்சிச்சு அவரே வந்து அப்புறமா ஒரு மெசேஜ் போட்டார். மெசேஜ்னா அவரோட ட்ரூத் சோஷியலில் என்னென்னா, இந்தியா வந்து இந்தியா யூஎஸ் வந்து லாங் ரிலேஷன்ஷிப்பு, மோடி வந்து என் ஃப்ரெண்டு தான், ஓகே, அவர் டெம்பரரியாக என்ன மோடி பண்ணுறாரு எனக்கு பிடிக்கல, ஆனால் ஏதாவது ஒன்று பண்ணுவோம்னு சொல்லி. ஸோ அது வந்து என்னென்னா ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கி வந்து அவரே அவரோட ஈகோ வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான மெசேஜ் போட்டார் ட்ரம்ப், ரைட். உடனே என்ன ஆயிடுச்சு, உடனே வந்து இவர் மோடி கூட ரிப்ளை பண்ணார். இதுதான் டிப்ளமசின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கை வந்து கொடுத்தீங்கன்னா நான் இல்லை நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை பண்ண மாட்டேன் அந்த மாதிரி சொல்லாமல் ஓகே. ஆனால் இந்த டைம் வந்து ரிப்ளைல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் மக்கள் வந்து நோட் பண்ணுவார். ட்ரம்ப் என்ன சொன்னார், மோடி வந்து என் ஃப்ரெண்டு தான், இப்போ என்ன பண்ணுறாரு தான் எனக்கு பிடிக்கல, ஆனால் நாங்கள் வந்து ரிலேஷன்ஷிப் நல்லா பண்ணோம் திருப்பின்னு அந்த மாதிரி ஒரு மெசேஜ். மோடி என்ன சொன்னார்னா, யூஎஸ் அண்ட் இந்தியா வந்து லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பு அதெல்லாம் நல்லா இருக்கணும், நாங்கள் வந்து பேசுறதுக்கு ரெடி. ஓகே, ஆனால் ட்ரம்ப் வந்து என் ஃப்ரெண்டுன்னு சொல்லவே இல்லை.
ம்.
ட்ரம்ப் வந்து மோடி என் ஃப்ரெண்டுன்னு சொல்றாரு மெசேஜ்ல, இது போஸ்ட்ல, சோசியல் மீடியா போஸ்ட்ல சொல்ல.
ம்.
ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா, சரி நீ ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கி வர, ஆனால் நான் வந்து கண்ட்ரி டு கண்ட்ரி இப்போ டீல் பண்ணலாம், உங்கள் ஈகோ இஷ்யூஸை வந்து நீங்கள் ஓரமாக கட்டிட்டு கண்ட்ரி டு கண்ட்ரி டீல் பண்ணுங்கன்னா வாங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து I think Trump வந்து இந்தியன் டீம் வந்து இன்வைட் பண்ணியிருக்காரு. இந்த வாரமோ அடுத்த வாரமோ போகும் அது. I think next week coming வீக்கில் வந்து இந்தியன் டெலிகேஷன் வந்து யூஎஸ் போகுதுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ நான் சொன்ன மாதிரி அவுட் சைடில் வந்து நீங்கள் என்ன வேணால் மெசேஜ் போடலாம், எல்லாமே ஆகும். ஆனால் டேரிஃப் போடும்போது கூட டீம் டு டீம் நெகோசியேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக ஆகிட்டு இருக்கு. So country to country teams வந்து கண்டிப்பாக பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து நாங்கள் பேசல, இனிமேல் டேரிஃப் போட்டாச்சு, நீங்கள் உங்கள் வீடு கிளம்புங்க, நான் எங்கள் வீட்டு கிளம்புறேன்னு சொல்லி அந்த மாதிரி ஆகவே ஆகாது. ஸோ அந்த நெகோசியேஷன்ஸ் போயிட்டு தான் இருக்குது. அதனால கண்டிப்பாக சம்திங் பாசிட்டிவ் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, ஆனால் அவரோட பிஹேவியர் நம்மளுக்கு தெரியும், ப்ரெடிக்ட் வந்து ரொம்ப க்ளீனாக பண்ண முடியாது. ஸோ ஒரு சைடில் இந்த மாதிரி சொல்லி ட்ரம்ப் இன்னொரு சைடில் வந்து நாங்கள் இன்னும் டேரிஃப் ஏற்றுவோம் அப்படி கூட சொல்லிட்டாரு. ஓகே, யூரோப்பை கேட்குறாரு, நீங்கள் வந்து டேரிஃப் ஏற்றுவோம், யூரோப் வந்து நாங்கள் ஏற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சைடில் ஆகிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ இந்த ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்குனால மார்க்கெட் வந்து அதுக்கு கண்டிப்பாக பாசிட்டிவாக எடுத்திருக்கு. ஸோ அதனால தான் சென்செக்ஸ் வந்து 82,000 தாண்டிச்சு, நிஃப்டி வந்து 25,000 தாண்டிச்சு. இது வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், போன வாரம் அதுக்கு மேலாடி நான் வந்து இதான் சொல்லிட்டு இருந்தேன், இது வந்து எங்கேயும் போகாது, ஒரு ரேஞ்சில் இருக்குது. ஸோ இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் பையிங் தான் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பையிங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மார்க்கெட் வந்து திருப்பி ரிகவரி கூட ஆகும். ஸோ நம்ம பேச்சை வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி யார் யார் நேயர்கள் வந்து கேட்டாங்களோ அவங்க வந்து இன்னைக்கு லாபத்தில் தான் இருப்பாங்க. ஸோ பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. நான் சொன்ன மாதிரி இது வந்து இப்போ மேலே போயிருக்கு, மேபி நெக்ஸ்ட் வீக் வந்து ஏதாவது ஒரு நெகட்டிவான ஸ்டேட்மெண்ட்டு, பாசிட்டிவான ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வரும். அது மிக்ஸாக தான் இப்படி தான் வரப்போகுது. வெறும் எல்லாமே பாசிட்டிவாக வந்து மார்க்கெட் வந்து டக்கு டக்குன்னு மேலே ஏறிடும் அந்த மாதிரி ஆக போகிறது இல்லை. கண்டிப்பாக நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாமே ஆகிட்டு தான் இருக்க போகுது. ஸோ அதுக்கு வந்து நம்ம ரெடியாக இருக்கணும். அண்ட் எப்போ எப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபால் கிடைக்குதோ, கீழே விழுந்த மார்க்கெட்டு, அது வந்து உங்களுக்கு சான்ஸ் தான். அது க்ளீன் கட் சான்ஸ். ஸோ கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை.
Okay sir. Sir, இப்போ நம்மளுக்கு இந்த மந்த் வந்து வட்டி விகிதம் வந்து மறுபடியும் குறைப்பாங்களா? அது இன்னும் நல்லா பாசிட்டிவா இருக்கும்ல சார்? ஆர்பிஐ மீட்டிங்.
ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து குறைச்சிருக்கு, அது வந்து சான்ஸ் இருக்கு.
ஆ. ம்.
ஆனால் இந்த டைம் வந்து 50-50ன்னு சொல்லுவேன் நான். சான்ஸ் இருக்குன்னா 50-50 தான் இந்த டைம். ரொம்ப கான்ஃபிடென்ஸோட வந்து குறைப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
பர்டிகுலராக என்ன விஷயம்னா, இப்போ வந்து ருப்பியை பாருங்களேன். ருப்பி ஆல்ரெடி நான் இது வந்து அதான் அவரோட இன்டென்ஷனே, ட்ரம்ப்போட இன்டென்ஷனே இதுதான் இருந்தது முதல்ல.
ம்.
என்னன்னா ருப்பி வந்து ஐ மீன் டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆகணும். ஓகே, இதெல்லாம் பண்ணதுனால. அண்ட் ஆக்சுவலாக ஒரு டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆயிருக்கு, நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா,
ம்.
ரைட்டா? ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து 89ல் சுற்றிட்டு இருக்கோம் இப்போ. ஸோ நிறைய வருஷம் வந்து நம்ம இந்த 83 85 ரேஞ்சில் இருந்தோம்.
ஓ.
And by default last 30 years 40 years history நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ருப்பி வந்து ஒரு 3 to 4% வந்து டெப்ரிஷியேட் ஆகும், ஒரு 3 to 4%.
ம்.
ஓகே, ஸோ அது சொல்லுவாங்களே கோல்டு மாதிரி, கோல்டு வந்து 6% கொடுக்கும், 5 வருஷம் எதுவுமே கொடுக்காது, 0 கொடுக்கும், திடீர்னு 30% கொடுக்கும், ரைட்டா?
ம்.
ஸோ அதே சுச்சுவேஷன் தான் ருப்பியில் வந்து இன்னைக்கு இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் லாஸ்ட் 10 years நம்ம வந்து அதே 83 85ல இருக்கோம். இப்போ வந்து 89 வந்தாச்சு. ஸோ இது வந்து ஒரு நார்மலான விஷயம். ஆனால் ட்ரம்ப்போட இன்டென்ஷன் ஒன் சைடில் இதுதான் இருந்தது. நான் ஒரு ஷோவில் நம்ம வந்து பேசியிருக்கோம். That is, இது வந்து டாலர் கேம் கூட. ட்ரம்ப் டசன்ட் வாண்ட் டாலர் வந்து யாரும் டாலரை டீல் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது சுச்சுவேஷன். எல்லாரும் டாலர் தான் டீல் பண்ணணும், ரைட்டா? ஸோ அதுக்காக அவர் வந்து டாலர் ஸ்ட்ராங்காக வைக்கணும்னு இருக்காரு.
ம்.
அண்ட் ஆக்சுவலாக ஸ்ட்ராங் ஆயிருக்கு. ஸோ வேர்ல்டு ஓவர் எல்லா கரன்சியும் கம்பேர் வந்து பண்ணால் டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆயிருக்கு. ஸோ இந்தியா கம்பேரிட்டிவ்லி வந்து ஸ்ட்ராங் ஆயிருக்கு. ஸோ அந்த டாலர் ஸ்ட்ராங் ஆனதுனால இன்ஃப்ளேஷன் வந்து கொஞ்சம் ஹை சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ ஆர்பிஐ வந்து நிறைய யோசிக்கும், இப்போ கட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. 50-50ன்னு சொல்லுவேன் நான்.
Okay okay sir. So இப்போ இந்த மார்க்கெட் வந்து இப்போ பாசிட்டிவாக தான் போயிட்டு இருக்கு. நம்மளோட செக்டார்ஸ் எல்லாமே நல்லா பாசிட்டிவாக இருக்கா? அப்புறம் இன்னொரு விஷயம் சார், நம்ம கோல்டு வந்து ரொம்ப தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்கு. மார்க்கெட் வந்து பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, மார்க்கெட் இறங்கும் பொழுது கோல்டு வந்து ஏறும் அப்படின்ட்டு. இப்போ மார்க்கெட் வந்து அதுக்கு போன வாரத்துக்கு போன வாரம்லாம் இறங்கிட்டு இருந்தது, கோல்டு ஏறிக்கிட்டே இருந்தது. இப்போ இன்னமும் கோல்டு வந்து ஏறிக்கிட்டு தான் இருக்கா? அதோட நிலவரமும் சொல்லுங்க சார். செக்டார்ஸ் அண்ட் கோல்டும் சொல்லுங்க.
மேடம், கோல்டு வந்து இன்னும் ஏறுற மாதிரி தான் தெரியுது ஆக்சுவலாக.
ம்
ஓகே, இது கோல்டு எப்போ இறங்கும்னா வேர்ல்டு ஓவர் பீஸ்ஃபுல், எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, யுக்ரைன் ரஷ்யா வார் வந்து நின்றுச்சு. இங்கே வந்து மிடில் ஈஸ்டில் வந்து எல்லாரும் வந்து இஸ்ரேல்கிட்ட சரண்டர் ஆகிட்டு ஓகே இனிமேல் நாங்கள் வந்து உங்களை பிரச்சனை பண்ண மாட்டோம்னு அந்த மாதிரி வந்துட்டாங்க. எல்லா வாரும் நின்றுச்சுன்னு வைங்களேன்.
ம்
ஓகே, ஆனால் ஒரு சைடில் நம்ம திடீர்னு நேபாள் இந்த மாதிரி ஆகுது பார்க்குறோம். ஸோ ஒரு ஒரு இடத்துல வந்து வேர்ல்டு ஓவர் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும்போது கோல்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்போ இருக்குது. இன்னொரு விஷயம் எது கோல்டு ஸ்ட்ராங்னா, லாஸ்ட் 2-3 இயர்ஸில் வந்து எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸும் வேர்ல்டு ஓவர் நிறைய கோல்டை வந்து வாங்கியிருக்காங்க. எதுக்கு கோல்டு வாங்கியிருக்காங்கன்னா, யூஎஸ் வந்து இந்த டேரிஃப் கீரிஃப் இதெல்லாம் பண்ணுது ஒரு காரணம். அதுக்கப்புறமா ரஷ்யனோட கரன்சி வந்து அவங்க ஃப்ரீஸ் பண்ணாங்க, அது ஒரு ரெண்டாவது மேஜர் காரணம். ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய கவர்மெண்ட்ஸ் வேர்ல்டு ஓவர் வந்து டாலர் வாங்குறதுக்கு பதிலாக கோல்டு வாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம்
ஓகே, ஸோ அதனால கோல்டு வந்து மேலே போயிருக்கு. இப்போ யூஎஸ் வந்து ஓகே இனிமேல் பிரச்சனை பண்ணல, ப்ளஸ் குளோபலி வந்து சுச்சுவேஷன் நல்லா இருந்தால் கோல்டு வந்து கீழே வர மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சுச்சுவேஷன் வர மாதிரி இல்லை, ரைட்? ஸோ அதுக்காக கோல்டு பாசிபிலிட்டி இருக்குது இன்னும் மேலே போகிறதுக்கு, அது வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நான் என்ன அட்வைஸ் பண்ணேன்னா, ஒரு கொஞ்சம் போர்ஷன், ஸ்மால் போர்ஷன் வந்து நீங்கள் கோல்டு அண்ட் சில்வரில் வந்து முதலீடு செய்யலாம். உங்கள் இன்வெஸ்டர் அட்வைசர் கிட்ட கேளுங்க. ஃபிசிக்கலாக போய் வாங்காதீங்க. நிறைய பேர் வந்து நம்ம வந்து இந்த தப்பு தான் பண்ணுவோம், போய் ஃபிசிக்கல் வாங்கி அது மேக்கிங் சார்ஜஸ் அது இதுன்னு ஒரு பார் வாங்கினா கூட அதில் வந்து சார்ஜஸ் இருக்கும், சார்ஜ் ஃப்ரீயாக வராது. ஸோ அதுக்காக வந்து நீங்கள் கோல்டு அண்ட் சில்வரோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்கலாம். உங்களுக்கு வந்து என்ன கோல்டு ரிட்டர்ன் கொடுக்குதோ சில்வர் ரிட்டர்ன் கொடுக்குதோ அதே ரிட்டர்ன் மியூச்சுவல் ஃபண்டு கொடுக்கும். ஓகே, சேமாக. ஸோ நீங்கள் வந்து என்னென்னா paper gold, paper physical silver வாங்குறீங்க, ஆனால் கரெக்டாக அதில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அண்ட் சார்ஜஸ் இல்லாமல் பண்ணுவீங்க. ஸோ அதில் வந்து ஒரு ஸ்மால் போர்ஷன் உங்களோட அமௌண்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
Okay sir. So sectors எல்லாம் கேட்டேனே சார், செக்டார்ஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
செக்டர்ஸ் பெருசாக எதுவும் இல்லை. சரி, என்னென்னா இவ்வளோ வரைக்கும் ஃபார்மா ரொம்ப கொஞ்சம் டென்ஷனில் இருந்தது, because Trump வந்து ஏதோ போடுவாருன்னு சொல்லி. ஓகே, அங்கே வந்து பெரிய டென்ஷன் இப்போ இல்லை. ஸோ கொஞ்சம் ஃபார்மா ரிகவரி ஆயிருக்கு. அது தவிர மெட்டல் வந்து குளோபல் ஸ்லோடவுன் வரும் அது இதுன்னு சொல்லி மெட்டல் வந்து கீழே போயிட்டு இருந்தது, அதுவும் ரிகவரி பார்த்தாச்சு மெட்டலில். அப்புறம் ஆஸ் அ கான்ட்ரேரியன் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் மேடம் ஐடியில்.
ஓகே, ஐடிலையும் நீங்கள் வந்து பிளைண்டாக, அகைன் நான் இதான் ரிக்வஸ்ட் பண்ணுவேன், உங்களோட அட்வைசர் கிட்ட கேளுங்க, நீங்கள் பிளைண்டாக பண்ணாதீங்க. எதுக்கு நான் மார்க்கெட்டில் வந்து நம்மளே போய் சொந்தமாக பண்ணுறது வந்து ஃபெசிலிட்டிஸ் நிறைய இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து பண்ணிடுறோம். எனக்கு எதுக்கு அட்வைசர், நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லி. அந்த மாதிரி இல்லை. நீங்கள் மருந்து கடையில் போய் கூட மாத்திரை நீங்களே வாங்கலாம், ஆனால் வாங்க மாட்டீங்கல்ல. அதே மாதிரி தான் இங்கே நீங்களே பண்ணாதீங்க. ஸோ நான் வந்து டாப் 3-4 ஐடி கம்பெனிஸை விட்டுட்டு அதுக்கு பாட்டமில் வந்து போவேன். ஸோ அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ ஆஸ் எ கான்ட்ரரி நீங்கள் வந்து ஒரு ஐடியை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம் இப்போ.
இப்போ ஓவராலா இப்போ நம்ம இந்த பாசிட்டிவ் வந்து அப்படி கண்டினியூ ஆகுமா, இல்ல வந்து இன்னும் மண்டேக்கு அப்புறம் இவர் ஏதாவது மறுபடியும் குண்டு போடுவாரா, அந்த மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் இருக்கா சார்?
அது சான்சஸ், அதெல்லாம் சான்சஸ் இருக்குது. நான் என்ன சொன்னேன், இந்த வருஷம் 2019 sorry 2025 வந்து ரொம்ப கீழே மேலே போகாமல் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும் போது.
ம் ம்
நான் எல்லாமே திடீர்னு பாசிட்டிவ் ஆயிடுச்சா மேபி 26,000 தாண்டும், இல்லைன்னா நம்ம வந்து இதே 24,000 26,000 ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்க போகிறோம்.
ஸோ ஓவராலாக மார்க்கெட் வந்து எப்படி வந்து பாசிட்டிவாக ஆச்சு, என்ன ரீசன்ஸ் அப்படின்றதெல்லாம் சார் சொல்லிட்டாரு. கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you sir.
Okay madam, thanks.
Okay friends, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.